இந்த ஈஸியான வேலை இந்த காலகட்டத்துல ஒரே வேலை, பெண்களுக்கு உள்ள வேலை ஏரி வேலை.
ஆ என்ன வேலை? என்ன வேலை?
ஏரி வேலை.
ஏறு வேலையா? வரனே.
வரியா?
ஆ ஆ ஆ சொல்லு.
எம்மா இங்க வா, இப்படி நில்லு. ஏன் அப்படி லாடம் கட்ட போற மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கிற? இப்படியே நில்லு.
ஆ சொல்ல.
ஏ நில்லண்டியா,
ஆ ஆ அப்படியே நிக்கிறேன்.
அப்படியே நில்லு. எம்மா அதாவது காலையில ஆறு மணிக்கு கிளர்க்கு கிட்ட போடணும் நீ.
ஆ ஆ போயிடணும்.
ஆமா, கிளர்க்கு ஒண்ணு அப்படியே எடுப்பாரு.
ஆ என்னத்த
மூஞ்ச போட்டா எடுப்பாரு.
போட்டாவ விளக்கமா சொல்ற?
ஆ எடுத்து அப்படியே மேல அனுப்புவாரு.
ஆ எது மேல?
ஐயோ பிடி ஆபீஸுக்கு அனுப்புவாரு.
வீடியோ ஆபீஸ்க்கு அனுப்புறா?
ஆமா, உன் போட்டோ அங்க போனதுமே எல்லாரும் பார்ப்பாங்க.
ஆ போனதுமே என்னத்த போட்டாவ?
அத உன் போட்டாங்க, உன் மூஞ்ச பார்ப்பாங்க.
ஆ பார்த்துட்டு என்னத்த குத்துவாங்க?
பார்த்துட்டு உனக்கு குத்து குத்துன்னு குத்துவாங்க. சீல் குத்துவாங்கம்மா.
அப்படி சொல்லுடா.
குத்தன உடனே ஒன்னு இதுல ஏறிடும் பணம்.
ஆ என்னத்த ஏறும்?
பணம் ஏறிடும் மாசம் மாசம்.
பணம் ஏறுதா? ஆ ஆ சரி.
ஏறிடும். சரி
ஆ வாங்கண்ணா வணக்கம்.
அண்ணனா
ஆமா ஐயா.
அதான் நல்லது.
ஆ ஆ அன்னைக்கா முடியுமாடா?
மாமான்னா நான் செல்லும், அண்ணான்னா அப்பவே முடியும் வேலை.
யாரம்மா வந்தா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
யாரம்மா, எந்த ஊரு, பேரு நான் கேட்டடா கம்யூனிட்டி.
ஆ ஓ பாப்பா,
ஆ ஆ
என்ன ஊரு ஊரு?
என் ஊரா? என்ன ஊரா?
மறந்து போச்சு.
தாங்க தாங்க.
ஏ பாப்பா, சாயங்கால இருந்து இங்க வந்து எந்த லைன்ல போற, எந்த லைன்ல வர்ற, எத்தனை பேர் வர்றோம், எத்தனை இருக்கு, எத்தனை இல்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த வேடத்துல வந்துருக்க அப்ப இந்த வேடத்துல யார் வந்திருக்கா?
ஏ ஓ இதை கேக்குறியா?
ஆ ஓயா.
சரி விளக்கமா சொல்ல முடியா?
ஆ ஆ நான் ஆயிரம் மின்னலிலே ஆ நான் ஜோதி மின்னல் போலே
சுந்தர்
விளக்கம் புரிஞ்சு விட்டதா?
சுந்தர் தாதி, சுந்தர் தாதி, சுந்தர் தாதி.
சுந்தரத்தாதி. ஆமா.
டேய் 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 ஏய் கண்ணாடி பையா, நான் கூட என்னமோ நினைச்சுட்டான்.
ஆ
இது பெரிய இடம், பெரிய இடம், பெரிய இடம்.
பெரிய நினைச்சா உனக்கு எப்ப வரும் வேது?
தாதி உனக்கு வந்து விந்தியா
ஆ வரும் வரும் வந்துருது.
சுந்தர் தாதி.
மகாராஜா மகான முரளியே, மகாராஜா மகா முரளியே, மணலூர்பேட்டை கிராமத்தில் இருக்க முடியான ஆனா அங்காள பரமேஸ்வரியே, ஆனா அத தெய்வமா நினைத்து கனி சொல்ல முடியான செவ்வாய் என்று சொல்ல முடியான ஆறு நண்பர்.
ஆ ஆ இருக்கும்படியான ஆ நினைத்து ஆ ஆ ஆ சிவா
என்னது அங்கா அங்காள பரமேஸ்வரியை தெய்வமா நினைத்து கனி சொல்ல முடியான ஆறு நண்பர்.
ஆ ஆ
இந்த ஆ இந்த பெண்ணுக்காக தாங்கள் தாங்கள் இருக்க முடியான
ஆ ஆ
அன்புக்காக கொடுக்க வேண்டிய காணுக ஆயிரத்தி ஒன்று யாருக்காக என்றால் அந்த அங்காள பரமேஸ்வரர் ஒரு குடும்பத்திலிருந்து நீண்ட என்ற செல்வத்தை பெற வேண்டும்.
ஆ இருந்து ஆ ஆ
ஆனா மீண்டும் மீண்டும் அவர் சொல்லக்கூடியான குறியாகப்பட்டது எல்லாருக்கும் உரத்து நல்ல பேர் எடுக்க வேண்டும் என்று மனமாற வேண்டிய கூட சுபாதியம்.
ஆ ஆ ஆ எடுக்க வேண்டும் என்று சுபேஜயம்.
மகாராஜ மகன முறதையே இந்த மலூர்பேட்டை கிராமத்தில் இருக்க முடியான நடராஜன் சொல்ல முடியான ஆர்வ நண்பர் இந்த பெண்ணுக்காக கொடுக்க வேண்டிய காணிகை ஐம்பது நூறு யாருக்காக வேண்டாம் நடராஜுக்கு பெருபடத்தை அந்த சிவபெருமான ஒரு குடும்பத்திலிருந்து நீண்ட ஆளும் நின்ன செல்வத்தை பெற வேண்டும் சுபேஜியம்.
ஆ ஆ ஆ ஆ நூறு. ஆ ஆ இருந்து சுபேஜயம். அப்பா இது யார் குத்தந்து?
பாத்தியா விளக்கம் புரிஞ்சுட்டா?
சரி போ. ஆ ஆ ஏன் கூட்டு வா, கூட்டு வா.
ராணி அம்மா இருந்தா சீக்கிரம் சுந்தரி தாலி வந்துட சொல்லு.
ஏன் சொல்லிடுறேன். எம்மா ராணியம்மா,
போன கம்மியா காண பாத்தியா?
ஆ ராணியம்மா,
என் தங்கராசு இல்ல, நான் எப்ப போய் சுந்தர தாடி அடுத்து வா சொன்னேன்.
ஆமா.
இவ்வளவு நேரம் அவகிட்ட என்னதான் பண்ணிக்கிறான்னு தெரியல.
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
அவனும் ஒரு லோடு காரி. யாரு இந்த கம்மியாட்டி அதோட லோடு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல.
தோக்குது.
இங்க இருக்குது தோக்குதா?
எம்மா தாதி தாதி வந்துருக்குது.
ஏண்டா எல்லாம் தான் சேர்த்துக்கிறாங்க, யாரா தோக்குது? இங்க பாங்க, சுந்தர தாதி கண்ணு கண்ணு அடிச்சியா?
சுந்தரம் வந்துக்குது. ஆ இல்ல நான் ஒரு
போட்ட பையன் கண்ணு மை வச்சிருக்கும் போது தெரியலையா? ஏண்டா ஆம்பளை போய் கண்ணு மை எங்கனா வைப்பானா? கம்மியாட்டி அடுத்து வந்துட்டியா? இட்டு வந்து
ஆ வந்துட்டேன் உட்கார.
ராணி அம்மா வந்துட்டாங்களா?
ஆ ஆ பாரு.
ராணி அம்மா பார்க்கலாமா? சுந்தரி தாலி என்று சொன்னாங்களா?
ஐயோ ஐயோ ஐயோ,
அவன் ஆடுறமே தான் ஆடுறான் அவனும்.
நீ போ, போய் வா.
போலாமா? ஓஹோ ராணியம்மா, ராணி வந்தனா சுந்தரி தாலி வந்தனா, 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 ராணி வந்தனா. உன் பாதத்தை பணிந்தார் ஏது இங்க வா, ஆடாத.
சின்னங்கிரி சுந்தர தாலி ஆ
லாடம் கட்டின சன்னியாசி பாத்துருக்கிறியா?
ஆமா
லாடம் கட்டுற குதிரையும் லஞ்சம் கட்டுற சன்னியாசி நீ பாத்துக்கிறியா?
ஆமா ஆமா.
நீ அவங்கிட்ட நீ ஆட்டம் ஆடுத்தால் தான் ஒரு பொம்மையடி ஏஞ்சி ஓடுறான்.
ஆ
நீ நீங்க ரெண்டு பேரும் பேசுத்தாலே ஏன் தெரியுமா?
ஓஹோ. ஆ
இது என்ன நாடகமா இது? ஏன் பேசுறா தெரியுமா?
ஆ
அந்த கம்மியாட்டி ஒழுங்கா இருந்தாக்கா, குடும்பம் பண்ற கம்மியாட்டி ஒழுங்கா இருந்தாக்கா, ஒரு மந்திரியாரு அவன் நம்ம சொல்ற வார்த்தையை அவன் திருப்பி சொல்லணும்.
ஆ ஆ ஆமா.
இந்த பொட்டை பையன் ஒழுங்கா இருந்தாக்கா, இவன் நீ நீ ஒழுங்கா இருந்தாக்கா அவன் சரியா இருப்பல்ல.
ஆ ஆ
ஏடி கம்மியாட்டி சுந்தரே அது என்ன அருமை பண்ணே தன்னை மறந்தினேனே.
நான் ஒழுங்கா தான் இருக்கேன். இந்த கவுண்டர் தான் சரி.
மகாராஜ மனபுரத்தையே இதே வந்து மணலூர் பட்ட கிராமத்தில் இருக்க முடியான அங்காள பரமேஸ்வரியே. ஆனா மகமாரியே மகமாரியே பிறந்த பாபதான் சக்தி கொண்டு சமயம் அதனால் விளங்க முடியான அன்னை ஆதி பராசக்தி நிசாசக்தி இசாசக்தி கிரியாசக்தி லோகாசக்தி.
ஆமா, விளங்க முடியாத ஏ ஏ ஏ ஏ சொல்ல முடியாத ஏ நூத்தி ஒன்று ஏ இருந்து ஏ
ஆனா அங்காள பரமேஸ்வரியே மகமாரியே தெய்வமா நினைத்துக்க முடியான சிவான்னு சொல்ல முடியான நீ எங்க கபடியை பாராட்டி கொடுக்க வேண்டிய காணிக்க நூற்று ஒன்று யார் கதை வந்த அந்த மகமாரியம்மன் குடும்பத்திலிருந்து அங்காள பரமேஸ்வரர் குடும்பத்திலிருந்து அவருக்கு நீண்ட ஆயுள நீண்ட செல்வத்தை பெற வேண்டும் என்று மனமாற வேண்டிக் கொள்ளும் சுபேஜு
ஏ சுபேஜ்
ராணியம்மா.
சுந்தரா
பேர் என்ன சொல் பாப்பா? பேர் என்ன? எதுக்கு
உனக்கு வார்த்தையை சொல்லி சுந்தர தாவி சுந்தர தாவி சுந்தரா, எதுக்காக உன்னை அழைத்திருக்கிறேன்னாக்கா உடம்பெல்லாம் இயற்கையா இருக்கிறது.
ராணியம்மா? ஆமா, ஆ இருக்குது.
சற்று நேரம் உன் மடி மீது படுத்து உறங்கினா எனக்கு ஒரு ஆசை தீரும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி ராணியம்மா, சரிதான்.
அதனால பஞ்சனை அலங்காரம் செய்தா உன் மடி மீது படுத்து உறங்கலாம்னு ஒரு ஆசை.
சரி ராணியம்மா.
பஞ்சனை அலங்காரம் செய்த
ஆ சாண்டு வேணா
பொன்னுருகி
அவசரமா.
எவன் நித்திரையாகினானே.